Hello friends, welcome to DK lifestyle. நம்மளுடைய DK lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான காஞ்சிபுரம் இட்லி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை சாப்பிட்றதுக்கு நம்ம காஞ்சிபுரம்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஃபேமஸான இந்த பிரசாதத்தை நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்மளுடைய வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதுதான் எல்லாத்துலேயும் சமமான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். அதே கப் அளவில் நான் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பவுல் வந்து அதே கப்பாளவில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறியும் வந்துடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் மிக்சியில் கூட போட்டுக்கலாம். நான் கிரைண்டர் யூஸ் பண்ணி போட்டுக்கிறேன். கிரைண்டரில் வந்து யூஸ் பண்ணி ஓரளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றி நம்ம எப்போவுமே இட்லி பக்குவத்துக்கு அரைப்போமே அந்த மாதிரி அரைச்சிடக்கூடாது. இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், நான் இந்த பக்குவத்துக்கு வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டேன். ரொம்பவுமே வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு கரெக்டாக இருந்தால் கரெக்டான அளவு. இதை வந்து புளிக்க வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து புளிக்க வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இது நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றியும் செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். அது கூடயே நான் மிளகு சீரகத்தை நொறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வந்து மிளகு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் நல்லா வந்து பொங்கி வரட்டும். இப்போ இது கூடயே வந்து நான் ஒரு இழுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடயே பார்த்தீங்கன்னா சுக்குப்பொடி சேர்த்து வச்சுருக்கேன். சுக்குப்பொடிக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இஞ்சியை கூட சிறுசாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சுக்குப்பொடி போட்டு செய்யும்போது தான் அந்த பிரசாதத்தோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மாவில் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா சைடும் படுற மாதிரி. உங்களுக்கு நெய் வேணும்னா இன்னமும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அது கூடயே நான் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ வந்து ஒரு டம்ளர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஊற்றிடலாம். நீங்கள் வந்து இது இட்லி பாத்திரத்தில் கூட அப்படியே கூட நீங்கள் ஊற்றிடலாம். ஊற்றி இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம இட்லிக்கு எப்படி அவிப்போமோ அதே மாதிரி வந்து வேக வச்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வேகத்துக்கு வந்து 10 நிமிஷம் ஆகும்.
இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. தட்டில் விட்டு பார்த்தா ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிடுறேன். சூடாக இருக்கும்போது டம்ளர்லேருந்து எடுக்க வராது. நல்லா ஆனதுக்கு அப்புறம் தான் நல்லா எடுக்க வரும். அதுக்கப்புறம் நான் தொன்னையிலுமே இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பனானா லீஃப் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான காஞ்சிபுரம் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே கோயில் டேஸ்ட்டும் அப்படியே இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடயே கட்டி சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இட்லியோட விலை வந்து 300 ரூபா. ஆனால் இது குறைஞ்சது வந்து 8 பேராவது சாப்பிட்லாம். இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் அந்த இட்லி சாப்பிட்னா நம்ம முன்னாடியே ஆர்டர் பண்ணி தான் வாங்கணும். இதே மாதிரி அளவோட நம்ம வீட்டிலே செஞ்சு அதே டேஸ்ட்டோடு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. இதை வந்து கெட்டி சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரே மாதிரி இட்லி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.